ஐயா வணக்கம் ஐயா.
அம்மா வணக்கம். அன்பான உணர்வுக்கு அந்த அன்பு வணக்கம். சொல்லுங்கம்மா.
ஐயா, நீர் கிண்ணம் வைக்கிறோம், நீர் தொட்டி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் செய்யறோம்.
ஆமா, கட்டாயம்.
இப்போ இந்த மாதிரி செய்யறதால என்ன பயன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இன்னும் நம்ம சொல்றோம். எல்லாம் தானே செய்யறாங்க, இதுல செஞ்சு நான் என்ன பெருசா இது பண்ண போறேன், எவ்வளோ விஷயம் செய்யறேன், இது செய்யறது மட்டும் தான் எனக்கு பயன் வருமா அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க.
ம்,
அது வீடியோஸா பேசினா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் நல்லா இருக்குங்கய்யா.
கட்டாயம். இப்போ அடிக்கிற வெயில்ல இந்த கோடை காலத்துல, இந்த அடிக்கிற வெயில்ல இந்த கோடை காலத்துல நம்ம எவ்வளவு நம்ம உடம்புக்கு எவ்வளவு நீர் தேவைப்படுதோ நம்மளுக்குள்ள ஒரு உணர்வு வருது இல்லை?
கண்டிப்பாங்கய்யா.
அந்த வெயில் படும் போது, வெயில்ல வேலை செய்யறவங்க, ரோட்ல போகும்போது, வெளியே ஆஃபீஸுக்கு, நம்ம எல்லாருக்குள்ளயும் எந்த அளவுக்கு அந்த தாகம் இருக்குதுன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா உணவுன்றது யூனிஃபார்ம், எல்லா நாளுமே அந்த உணவோட கண்டென்ட் ஒரே கண்டென்ட் தான்.
கண்டிப்பா.
ஒரு மழை காலத்துல வெயில் காலத்துல வந்து திடீர்னு உணவு அதிகமா சாப்பிடணும், கம்மியா. ஆனா நீர் மட்டும் அப்படி கிடையாது. மழை காலத்துக்கு நீ நீரே சாப்பிடலனா கூட பிரச்சனை கிடையாது, ஏன்னா அது ஆட்டோமேட்டிக்கா அந்த குளிர்ச்சி தன்மை எடுத்துக்கும்.
குறைவா தேவைப்படும். ஆமா,
ஆனா வெயில் காலத்துக்கு அப்படி கிடையாது. நீ நீரை தேடி தேடி ஓடணும், உண்மைதானே?
உண்மைதாங்கய்யா.
அப்ப அந்த நீரின் தேவை ரொம்ப எல்லா உடலுக்குமே ரொம்ப முக்கியம், உண்மைதானே? எல்லா உடலுக்கும் ரொம்ப முக்கியம், எல்லாருக்கும் ரொம்ப தெரியும். அப்ப இந்த கோடை காலத்துல நம்ம எல்லாரும் அந்த நீர் கிணத்தை வச்சு பராமரிக்கும் போது எப்படி இருக்கும் யோசனை பண்ணி பாருங்க. சொன்னது புரியுதுங்களா?
அடிப்படையான ஒரு தேவையா அது. கண்டிப்பா.
அது மெயினான தேவை, முக்கியமான தேவை, அது எல்லா உயிருக்கும் தேவை. அதுல வந்து நீ எல்லாமே அடங்கின அதுக்குள்ள. இப்ப நீங்க கூட ஒரு விஷயம் பாருங்களேன், இந்த ஒரு செயலுக்குள்ள இன்னொரு வேற்றுமை கூட இருக்குது. இப்ப நீங்க ஒரு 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 மரத்துக்கு உணவு கொடுக்க முடியுமானா நீரை தான் கொடுக்கணும், புரியுதுங்களா?
ம், நீர் தான் கொடுக்கணும். ஆமா, அதோட உணவே நீர் தான்.
அப்ப பாருங்க, இப்ப அந்த இந்த ஆமா நீர் தான். இப்ப பாருங்க, நீர்ன்றது மனிதனுக்கு நீர், அது உணவு கிடையாது. நீர்ன்றது ஒரு சத்தை ஏற்பட்டு நம்ம உடலுக்கு இருக்கிற நீர் தன்மை குறையுமோ அது நீரை குடிச்சு சரி பற்றிடும். ஆனா உணவு என்பது எல்லாருக்கும் யூனிஃபார்ம். ஆனா உணவு என்பது நம்ம மனிதனுக்கு ஜீவராசிக்கு மட்டும் தான், மரம் செடி கொடிக்கு கிடையாது.
கிடையாது.
ஆனா அதுக்கு நீர் இருக்குது, அதுதான் அதோட உணவு. அது கோடை காலத்துக்கு ரொம்ப அவசியம் அவங்களுக்கு, புரியுதா? இப்ப அந்த நீரோட தன்மை, நீர் தான் இங்க மூலமே.
நிச்சயமா
நீரின்றி அமையாத உலகு, நீர் தான் இங்க ரொம்ப நம்ம. அதனாலதான் நீ உன் பிறப்பு அப்போயே நீ உருவாகும் போதே நீ ஒரு பன்னீர் குடத்துல இருந்து நீ உருவாகுற, நீர்ல இருந்து தான் எல்லாமே உருவாக்கும்.
முக்கியமான ஒரு விஷயம்.
இப்ப நீர்ன்றது ரொம்ப முக்கியம். அப்ப இந்த கோடை காலத்துல இந்த அடிக்கிற வெயில்ல அந்த நீர் நம்ம வந்து எல்லா ஜீவராசிக்கும் நம்ம வைக்கணும்னு ஆசைப்படுறதுன்றது ஒரு பெரிய விஷயம். அது ஒரு பெரிய மாற்றம் நம்ம இந்த உடல்ல நடக்கணும்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும், உண்மைதானே?
கண்டிப்பாங்கய்யா.
இப்போ நம்ம ஒரு மரத்துக்கு நார்மல் டைம்ல மரத்துக்கு தண்ணி ஊத்துறதுக்கும் இந்த கோடை காலத்துல மரத்துக்கு தண்ணி ஊத்துறதுக்கும், நார்மல் டைம்ல ஒரு ஜீவராசிக்கு தண்ணி வைக்கிறதுக்கும் நம்ம தண்ணி குடிக்கிறதுக்கும், இந்த வெயில்ல தண்ணி குடிக்கிறதுக்கும் ஒரு ஜீவராசிக்கு தண்ணி வைக்கிறதுக்கும் எவ்வளவு வேற்றுமை பாருங்க. இப்ப இது எவ்வளவு ஒரு ரொம்ப அத்தியாவசியம், தண்ணி கொடுங்க அப்படின்னு நம்ம கேட்டு குடிப்போம். நார்மல் டைம்ல தண்ணி கொடுங்க மாதிரிதான் ஜீவராசி அப்படிதான். நார்மலா ரொம்ப பெருசா தெரியும்.
உயிரோட மொத்த இதுவே இது பண்றோம், அவஸ்தையே கொடுக்கும்.
ஆமா, அந்த உயிரோட அந்த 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 உடலோட உருவாக்கமே நீர்ல இருந்து உருவானது. அப்ப அந்த நீர் குறையிற அந்த நாள்ல நீர் வைக்கும் போது நம்ம உடலிலையும் நம்ம அறிவுக்கும் பெரிய மாற்றம் வருமானா ஹண்ட்ரட் பர்சன்ட் வரும்.
கண்டிப்பா.
புரியுதா? எவ்வளவு ஒரு தேவை இருக்கு பாருங்க. அப்ப அந்த நீரோட முக்கியம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா நம்மளுக்கு தெரியுது எவ்வளவு நீர் முக்கியம்ன்றது.
நிச்சயமாங்கய்யா.
அப்ப நம்ம அதே பிற ஜீவராசியும் தேவைப்படுமே அப்படின்னு நம்ம எல்லாரும் வீட்டுங்கள்ல, ஆபீஸுக்கு வெளியே, வீட்டு மொட்டை மாடியில, எங்கெங்கெல்லாம் நம்மளால முடியுமோ ஒரு கிண்ணத்தை வச்சு நம்ம தண்ணி ஊற்றி பராமரிக்கும் போது, ஏன்னா இந்த வெயிலோட தாக்கத்தை விட்டு ரிலீஸ் ஆகணும்னா நீர் நம்மளுக்கு ரொம்ப அவசியம். அப்ப அந்த நீர் இங்க எல்லா பொருளுக்கும் அவசியம். தாவரத்துக்கு தண்ணி ஊத்துறதும் சரி, ஒரு ஜீவராசிக்கு தண்ணி வைக்கிறதும் சரி, நமக்கு அந்த வெயில் டைம்ல நம்ம தண்ணி குடிக்கும் போது நம்மளுக்கு எவ்வளவு மகிழ்ச்சி, எவ்வளவு ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்குமோ அதே தன்மை இது எல்லாத்துக்குமே கிடைக்கும். ஆனா இந்த செயலை நம்ம செஞ்சாதான் நம்ம அந்த அனுபவத்தை அந்த அறிவும் பெற முடியும். உண்மைதானே?
உண்மைதாங்கய்யா.
இப்ப இதை நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். இப்ப நம்ம வந்து சரி ஒருத்தர் நாய்களுக்கு நீர் தொட்டி வைக்கிறோம், பறவைகளுக்கு நீர் கிண்ணம் தனியா நம்மளே ஒரு ஒரு கிளாம்ப் ஒன்று வடிவமைச்சு அதுல ஒரு ஒரு சின்ன பவுலை ஒண்ணு போட்டு, ஏன்னா சும்மா பவுல் வச்சா எல்லாத்துலயும் நிக்காது, காத்தச்சா பறந்துடும்.
கண்டிப்பா.
கீழே தொட்டி வைக்கலாம். கீழே வந்து ஒரு ஒரு காக்காவோ ஒரு குருவியோ வந்து நாயோ தண்ணி குடிக்கணும், அது கொஞ்சம் சாத்தியப்படாது. ஏன்னா பறவைன்றது கொஞ்சம் மேல நின்று தான் அது அது அப்பதான் அது பீஸ்ஃபுல்லா அதோட இருக்கும்.
ஆமா.
அதுக்கேற்ற மாதிரி நம்ம வடிவமைச்சிருக்கோம் அந்த நீர் கிணத்தை.
நிச்சயமாங்க.
இப்ப இந்த நீர் கிணத்தை நாங்க வச்சு இப்ப நம்ம ட்ரஸ்ட் மூலியமா நம்ம ஒரு நூறு இடத்துல வச்சு நாங்க எங்களோட சர்வீஸா பண்றோம். அதை நம்ம ஒரு ஜீவகாருண்ய செயலை நம்ம கண்டினியூவா ரெகுலர் பண்ணணுன்றதுக்கோசம், தொடர்ந்து செய்யணுன்றதுக்கோசம் வாரத்துல ரெண்டு நாள் இல்ல மூணு நாள் ரெண்டு ரெண்டு பேர் போயிட்டு இதை ஒரு சர்வீஸா தண்ணி அதை கிளீன் பண்ணி ஃபுல்லா நம்ம வாட்டரை ஃபில் பண்ணுவோம்.
தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கோம். அது வச்சது மட்டும் இல்லாம அதை பராமரிச்சும் வருது.
ஆமா, அதை நாங்கள் வாட்டர் ஒரு நூறு இடத்துல வச்சிருவோம் நம்ம திருவத்தூர் பகுதியில மொத்தமும்.
ம்.
ஏன்னா நம்ம ஒரு என்ஜிஓஸ் எடுத்திருக்கோம், நம்ம என்ஜிஓஸ் வச்சு நம்ம நடத்துவோம். அந்த என்ஜிஓஸோட ஒரு பர்பஸ் என்னன்னா கருணையான செயலை நம்ம செய்யணும். அதை செஞ்சு பிற ஜீவராசிக்கு பிற மனிதருக்கும் நம்ம உணவு கொடுத்து அவங்களுக்கு ஒரு துன்பத்தை நீக்கணும். இதை நம்ம ரெகுலரா பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாக்கிக்கணும். இப்ப நம்ம ரெகுலரா எல்லாருக்கும் உணவு கொடுக்கணும்னா அதுக்கான சோர்ஸ் இருக்கிறவங்க பண்ண முடியும், இல்லாதவங்க வாரத்துல ஒரு நாள் இல்ல மாசத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி பண்ணுவாங்க.
ஆமா.
இருக்கிறவங்க தினைக்கும் பண்ணுவாங்க. மூணு வேளையும் முடியுமானா முடியாது முடியாது.
முடியாது.
ஆனா இதே விஷயத்த நம்ம ஜீவராசிக்கு பண்ணும்போது மூணு வேளையும் உணவு கொடுக்க முடியும், மூணு வேளையும் நீர் கொடுக்க முடியும், இதை ரெகுலரா பண்ண முடியும்.
நிச்சயமா. கண்டிப்பாங்கய்யா.
நம்ம இப்ப இந்த கருணையான செயலை நம்ம ரெகுலரா செய்யும் போதுதான் நம்மளுக்குள்ள நமக்கு தேவையான நன்மை நம்மளால பண்ணிக்க முடியுமானா ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ணிக்க முடியும். அப்பதான் பண்ணிக்க முடியும். ஏன்னா ரெகுலரா பண்ணணும். இது ஒண்ணுமே நம்ம தான் சொன்னோம், ஒரு செயலை செஞ்சா அதை ஆழ்ந்து ரெகுலரா செய்யும் போது தான் அந்த செயலோட விளைவு என்ன, அந்த செயலோட மாற்றங்கள் நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்க முடியும், நம்ம அதை தெரிஞ்சுக்க முடியும். உண்மைதானே?
உண்மைதாங்க.
இப்ப நாங்க இந்த இந்த நீர்க்கிண்ணத்தை வச்சு நாங்க பராமரிக்கும் போது பெரிய மாற்றம் வருது. ஏன்னா அந்த நீர்க்கிண்ணத்தை வச்சு பராமரிக்கிறது லேஸ் கிடையாது.
கண்டிப்பா.
ஏன்னா அதை நாங்க செய்யறோம் இல்லையா? இப்ப நம்ம செய்யறோம்ல, இப்ப நம்ம நம்ம ஒரு ஏழு எக்ஸ்ட்ரா போய் பண்ணும்போது இப்ப நாங்க ஒரு நீர்க்கிண்ணம் வச்சுட்டு இருப்போம்.
ஆமா.
இப்ப நம்ம காலையில போய் நம்ம தண்ணி ஊத்துற வச்சுங்களேன், காக்கா வந்து ஒரு மீனோட தலையை போட்டிருக்கோம், ஒரு குடல் இருக்கும்.
ம். ஆமாங்கய்யா. எல்லாமே இருக்கும். ஆமா.
இப்ப அது என்னன்னா நம்ம வந்து தண்ணி வச்சிடலாம் கழுவி, நம்ம அந்த மாதிரி ஒரு சூழல் எடுக்க முடியுமான்னா நம்மளால முடியாது. நாத்தடிக்கும்.
ஆமா.
அந்த அது அந்த நாத்த அடிக்கும் ஒரு பக்கம், அதுல இருக்கிற அந்த டிசைன் அந்த இருக்கிற வடிவத்தை பார்த்தா நம்மளால ஒரு பார்க்க கூட முடியாது, அப்படி இருக்கும்.
ஒப்பாம ஒரு மாதிரி வரும்.
ஆனா அதையே நீ இந்த செயலை நீ டீப்பா செய்யும் போது ரெகுலரா செய்யும் போது உனக்கு அப்படி தோணாது. ஏன்னா அந்த பறவை தண்ணி குடிக்குது இல்லையா, ஒரு சிட்டுக்குருவி தண்ணி குடிக்குது இல்லையா, அதை நீ பார்த்துட்ட.
ம்.
இப்ப நீ அது என்ன ஆயிடும்னா கொஞ்சம் அதை கண்டினியூஸ் பண்ணி செய்ய செய்ய நானே அங்க தண்ணி குடிக்கிறேன்ற எண்ணம் உனக்குள்ள வந்துடும்.
நிச்சயமா.
அப்ப அது சுத்தமா இருக்கணும்னு எண்ணம் உனக்குள்ள ஆணித்தரம் ஆயிடுது. இது ஏன்னா ஆமா, இப்ப நம்ம ட்ரஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த நிகழ்வு நடக்குது.
நான் எனக்கு எப்படி பார்த்து பார்த்து பண்ணணும் அதே மாதிரி.
இப்ப அதை எடுத்து கழுவும் போது எந்த ஒரு அருவருப்பு இல்லாம எந்த எதை பத்தி எங்க இப்ப நம்ம ஒரு வீட்டுல நம்ம வீட்டுல ஒரு பொருள் இருக்குது, அந்த பொருள் நம்ம சாப்பிட்டா எப்படி இருக்கு? இது சேம் தான். நம்ம வீட்டுல ஒரு சாப்பிட்ட ஒரு பொருளை தட்டை வந்து அம்மா அப்படி கழுவுவாங்க, சுத்தமா கழுவுவாங்க. இது ஒரு குழந்தைகிட்ட கூட அது இருக்குது நாஸ்தி பண்ணி வச்சிரும். அதை நம்ம சுத்தமா கழுவி அந்த குழந்தை தண்ணியோ திருப்பி உணவு கொடுப்பாங்க.
ஆமா.
அதே போல இந்த ஜீவராசி நம்மளுக்கு குழந்தையா மாறிடும், நம்ம அதுக்கு அம்மாவா மாறிடும். அப்ப அந்த மாற்றத்தை எது கொடுக்குதுன்னா, இந்த நீர் வைக்கும் போது நீ அதை அது நீர் வச்சுன்னா நீர் குடிக்கும், வந்து நீர் குடிக்கும், அதை பார்க்கும்போது சந்தோஷம் வந்துடும்.
உண்மையா உள்ளார்ந்த ஒரு சந்தோஷம்.
இது நான் சந்தோஷம் வந்த உடனே என்ன ஆயிடும்னா, நீ அதை போய் செய்யறதும் போது அந்த அருவருப்பு நாத்தமா, ஆஹ் அது காக்காப்பா அது போடுதே, அதுக்குன்னா அது தெரியாது இல்ல, செஞ்சா என்ன அந்த எண்ணம் தானா வருது ஆரம்பிக்கும்.
அதெல்லாம் தெரியாது.
இது இயற்கையா வந்துடும். இப்ப செய்யும் போது இவ்வளவு, ஏன்னா இப்பதான் சொல்றோம், நம்ம உடம்புக்குள்ள பெரிய உணர்வு, உணர்வு தன்மை தான் ரொம்ப மெயின். நம்ம உணர்வு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாத்தத்தை பார்த்தா அப்படியே ஒரு பார்ப்போம். அந்த ஒரு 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 அடி ஒரு டிசைன் மாறிச்சுன்னா அதையும் நம்மளால ஒப்ப முடியாது, புரியுதுங்களா?
ஆமா.
ரெண்டாவது, நம்ம போயிட்டு ஒரு பப்ளிக் கிட்ட போயிட்டு பப்ளிக் இருக்கும்போது நம்ம போய் ஒரு தண்ணில ஒரு கீழே ஒரு தொட்டி கழுவிட்டு தண்ணி ஊத்துற அப்படின்னா நம்மளுக்கு கூச்ச சுபாவம், நம்மளுக்கு பண்ண முடியாது.
ம்.
முன்னில் ஒரு ஆணா இருந்தா ஒரு பெண்ணு போகும்போது இந்த தன்மை வரும், ஒரு பெண்ணா இருந்தா ஆணு போகும்போது ஒரு தன்மை வரும். இது இயல்பு.
கண்டிப்பா.
இதெல்லாம் நம்மளை விட்டு போனாதான் நம்ம யாருன்ற புரிதலே வரும். அதுக்கு தான் நீங்க இந்த செயலை செய்யும் போது பெரிய மாற்றங்கள் வருது. இப்ப இன்றைய விதை நாளை விருட்சம் வந்து போதிக்கிறது இதுதான். உன் உடம்புக்குள்ள இருக்கிற ஒரு உணர்வு இருக்குது, அந்த உணர்வு சும்மாவே கூச்சப்படும், எதை பார்த்தாலும் பயப்படும். ஒரு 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 நாத்தத்தை பார்த்தா அந்த நாத்தத்தை பார்த்து விலகி போவோம், அது ஒரு பார்க்கும்.
அருவருப்பா இருக்கு.
இதெல்லாமே நம்ம இருக்கும். இந்த குணங்கள் போகும்போது மட்டும்தான் நீ யாருன்றது நம்ம புரிஞ்சுக்க முடியும்.
இதெல்லாம் புடிச்சிச்சுதான் நமக்கு அந்த விருப்பம் போகும்.
இதெல்லாம் நம்ம எல்லாருக்கிட்டையும் இருக்கும். இது ஏன்னா இயல்பா இருக்குது, பொதுவா இருக்குது, இயல்பா இருக்குது, இதுதான் பழக்கமாவும் இருக்குது. நம்ம இந்த சூழ்நிலை அப்படிதான் இருக்குது. அதனால நமக்கு எல்லாமே ஈஸி. ஒரு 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 மாதிரி இடத்த பார்த்தா நம்ம அதை சாப்பிடும் போது ஞாபகம் வரும், நம்மளால திருப்பி உணவு சாப்பிட முடியாது, இந்த மாதிரி ஃபீல் வரும். ஆனா நீங்க இந்த கருணையான செயலை இந்த சொன்ன இப்ப இந்த தண்ணி நீர் வைக்கிறதுல மட்டுமே எவ்வளவு பெரிய மாற்றம் இருக்குதுன்னா, இப்ப நம்ம நீர் வைக்கணும்னு சொன்ன பாருங்க, இப்ப இந்த மாதிரி சூழல்ல அந்த நீர் கிண்ணம் இருக்கும். நான் ஒரு சமயம் ஒரு ஒரு கிண்ணத்தெல்லாம் எடுத்தே பார்த்தேன், ஒரு ரத்தம் மாதிரியே இருக்கும், சிவப்பாவே.
ம்.
ஏன்னா அது அந்த ரத்தத்தை எல்லாம் கூட எடுத்து வந்து அதுல காக்க போட்டுறாங்க.
ஆமா. ஒவ்வொன்னு ஆமா.
போட்ட உடனே அந்த மாதிரி இருக்குது. இப்ப அதை எடுத்து கழுவும் போது பா பார்க்கறது ஒரு மாதிரியா இருக்கும். ஆனா எடுத்து சுத்தமா கழுவிட்டு தண்ணி வச்சிருக்கும். இதுவே நீ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சொல்லும்போது செய்ய முடியல, இதை ரெகுலர் ஆக்க. இப்ப ரெகுலரா நாங்க தண்ணி வச்சுனே வரல, இப்ப ரெகுலர் பண்ணிட்டோம். இப்ப ரெகுலர் பண்ணும்போது என்னாச்சு, தண்ணி குடிக்கிறது எனக்கு அவசியம் ஆயிப்போச்சு, அது குடிக்குது குச்சி ஆகுது. அப்ப நம்ம அதுக்கு தண்ணி வச்சாகணுன்ற ஒரு கட்டாயம் வருது. இப்ப அந்த கட்டாயம் வரும்போது என்ன ஆயிடுச்சு, நான் செய்யணும்னு என்ன வருது, செய்யணும் இந்த விடுப்பா நாத்ததெல்லாம் பார்க்காது அப்படின்னு. இப்ப போக போச்சு, ஏய் இது இப்படிதான், அதெல்லாம் ஒண்ணு கிடையாது, அது இயல்பு அப்படிதான் அப்படின்ற என்ன வந்துச்சு.
அதோட இயல்பு அப்படித்தான். நான் என்னோட இயல்புல இருக்கேன்.
இப்ப இன்னும் கண்டினியூ ஆகும்போது என்னாச்சுன்னா, ஏய் அது நாத்தமே கிடையாதுடா. ஏன்னா நமக்கு அறிவு வருது. அறிவு வர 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 என்ன ஆகுதுன்னா, நம்ம எந்த ஒரு எந்த ஒரு பொருளும் டிஸ்டர்ப் பண்ண டிஸ்டர்ப் பண்ணாதான் நம்ம கஷ்டப்படுறோம். இப்ப நாத்தம் வந்து நாத்தை தாங்க முடியல, ஏய் என்ன ஒண்ணுமே இல்லை அப்படின்ற எண்ணம் வருது. ஒரு அந்த அந்த வடிவத்தை பாக்குறோம், ரொம்ப பார்க்கறது ரொம்ப இதுவா இருக்குது. அது இதெல்லாம் ஒண்ணு இல்லை, ஒண்ணு கீழே போட்டு கழுவிடலாம் இப்போ தோணுது இல்லையா? இப்ப இந்த எண்ணங்கள் நம்ம நம்ம கிட்ட இருக்கிற அந்த ஒரு மாதிரி அருவருப்பான குணங்கள் போயிடுது. அந்த நாத்தம் வந்தா நாத்தம் தாங்க முடியாத தன்மை அப்படிலாம் ஒண்ணும் இல்லைன்ற எண்ணம் வந்துடுது. இப்ப இந்த செயலை வந்து தெருவில் இறங்கி நம்ம செய்யும் போது, பப்ளிக்ல செய்யும் போது அந்த பூஜை சுவாபம் நம்மளை விட்டு போயிருது.
கண்டிப்பா.
இது ரெகுலரா பண்ணும் போது நடக்கிற ஒரு மாற்றங்கள். இந்த இதே எல்லாமே செய்யலாம். இது இதை வந்து ஒரு ஒரு அஞ்சு வருஷம் செய்யணுமா அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. எந்தெந்த நபருக்கெல்லாம் அது செய்யணும்னு ஆசைக்கிறவங்க எல்லாரும் செய்யலாம், செய்யணும். இதை செய்யறதுனால என்ன நடக்க போகுது? உனக்குள்ள பெரிய மாற்றம் வரப்போகுது, ஒரு பெரிய அன்பு வரப்போகுது உங்கள்கிட்ட, உனக்குள்ள ஒரு பெரிய அறிவு வரப்போகுது. உன்னை பப்ளிக்ல இப்ப நம்ம இந்த செயலை செய்ய செய்ய ஆரம்பிக்கும் பப்ளிக்லாம் பாருங்க, சூப்பருங்க சரி, நிறைய பேர் பாராட்டுவாங்க. இந்த வயதானவங்களா பார்த்துக்காப்பா ரொம்ப புண்ணியம்பா உனக்கு, என்கிட்ட சொல்லுவாங்க நிறைய பேர்.
கண்டிப்பா.
நான் செய்யும் போது செஞ்சிருக்கும் சொல்லுவாங்க, ரொம்ப புண்ணியம்பா உனக்கு அப்படின்னுவாங்க. நிறைய பேர் சொல்லிட்டு போவாங்க. இப்ப அது ஒன்றும் ஒரு உத்வேகம், புரியுங்களா?
நிச்சயமாங்க.
நிறைய பேர் சொல்லிட்டு போறவங்க ஒரு சிலர் சொல்லாம மனசுல நினைச்சுட்டு போவாங்க, பா நல்ல வாய்ப்பு வச்சுக்கிட்டு அவங்களுக்கு செய்யறாங்க, நம்மளுக்கு அடி, அது நிறைய பேர் நினைச்சுட்டு போவாங்க.
ஆமா.
இப்ப இந்த நினைப்பெல்லாம் எங்க வந்து சேரும்?
கண்டிப்பா.
உன்னதான் வந்து சேரும். புரியுதுங்களா? இது எல்லாமே யாரை போய் உங்ககிட்ட தான் வரும். இப்ப சிறந்தவன் நம்ம ஒருத்தவங்க சொல்றாங்கன்னா என்ன ஆகும்? சிறந்தவன் அவருடைய சூழல் உருவாயிடும் நம்மளுக்கு.
நிச்சயமாங்க.
நீ புண்ணியம், உனக்கு புண்ணியம் கிடைக்குமான்னு சொல்றாங்கன்னா அந்த புண்ணியம் நீங்க என்ன சொல்றீங்களோ அது வந்து சேரப்போகுது எனக்கு. பாருங்க, இப்ப இது நீ செய்யறதுனால ஆல்ரெடி என்னோட குணங்கள்லாம் மாத்த நான் நான் பார்த்துட்டேன். பிளஸ் அது இல்லாத பப்ளிக் பார்த்தா அவங்களும் நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய பாராட்டுதலையும் உனக்கு வந்து ஒரு புண்ணியம் கிடைக்கும், இந்த மாதிரி செயல் வந்து பெரிய விஷயம், இந்த வந்து கடவுள் தான் செய்வாங்க, இந்த மாதிரி நீங்க செய்யல, இந்த மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க. இந்த சொல்லெல்லாம் என்ன பண்ண பாருங்க, இன்னும் நம்மள செம பக்குவத்துக்குள்ள கூட்டு போகுது, ஆஹ் இன்னும் மேன்மைப்படுத்துது.
இன்னும் மேன்மையப்படுத்தும்.
ஏன்னா இந்த கருணையான செயல் உள்ள ஒரு விஷயமா தான். நீ செய்ய செய்ய அது உன்னை ரெட்டிப்பாக்கினே போகும், உன்னோட தன்மை வந்து அதிகமாக்கிக்கினே போகிற தகுதி அதுக்குள்ள இருக்குது. ஆனா நம்ம ஊன்றி போகணும் அதுல. அதான் வெறும் நீர்க்கிண்ணம் தானே அப்படின்னு நினைக்கிறோம். கிடையாதுடா. அந்த நீர்க்கிண்ணத்தை ஒரு உணவு கொடுக்கறத விட ஒரு ஜீவராசிக்கு நீர் வைக்கிறதுல வேற்றுமை வந்துடும். ஏன்னா இப்ப நம்ம உணவு கொடுக்குறோம் இல்லையா, இது தாழ்வுல கிடையாது. ஒரு உணவு கொடுக்குறோம், உணவு கொடுக்குறது எல்லாருக்கும் மகிழ்ச்சி, உணவு கொடுக்குறதுக்கு எல்லாருக்கும் சந்தோஷம், உணவு கொடுக்கறதுக்கு எல்லாரும் நல்லது.
ஆமா. கண்டிப்பா.
உணவுல வாசனை தான் வரும், நாத்தம் வர போறது இல்லை. புரியுதுங்களா சொல்றது?
ஆமா.
எல்லாமே உனக்கு உனக்கு பிளஸ்ஸாவே இருக்குது, மைனஸே கிடையாது.
பிளஸ்ஸாவே இருக்கும். ஆமா.
ஆனா இதுல அப்படி கிடையாது. நீ ஆமா நீ எடுத்த உடனே நீ பப்ளிக்ல போய் வைக்கும்போது ஒரு மாதிரியா இருக்கும், வைக்கணும்.
மேக்ஸிமம் மைனஸ்.
அதை போய் கழுவும் போது அதுல ஒரு நாத்தம் அடிக்கும், அதை கழுவணும்.
ஆமா.
அப்புறம் அதுல இருக்கிற டிசைனை பார்க்கும்போது உனக்குள்ள ஒரு மாதிரி எண்ணம் தோணும், அதை நீ களையணும்.
அது இது எல்லாத்தையுமே செய்யணும்.
ஆமா, இது எல்லாமே அதுல போயிட்டு அதை கண்டினியூவா நீ செய்யணும். வேற நீ அதை கண்டினியூ பண்ணும் போது, ஏன்னா இவ்வளோ ஒரு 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 கிரிட்டிக்கல் இருக்கும்போது செய்யும் போது மட்டும்தான் உன் குணங்கள் மாறக்கூடிய சூழல் ஈஸியா ஏற்படும். ஆனா செயல் ஈஸி, சிறிய செயல், அது பெரிய காஸ்ட் தேவையில்லை, பெரிய கஷ்டம் தேவையில்லை, ஈஸியா பண்ணக்கூடிய செயல். நம்ம எங்கெங்க நம்ம இருக்கிற ஒரு ஒரு தெருவில் ஒரு பகுதியில் யாரெல்லாம் இருக்கணுமோ அவங்கவுங்க இந்த தெருவில் இருக்கிறதெல்லாம் நீர், இன்னைக்கு இருக்கிற சம்மர் கால இந்த வெயில் காலத்துக்கு எல்லாரும் நீர் தொட்டியோ நீர் கிண்ணமோ வச்சு அதை நான் பராமரிப்பேன், அதை நான் செய்வேன்னு எண்ணத்தை எடுத்துன்னு எல்லாரும் செய்யும் போது ஒரு பெரிய மாற்றம் வரும் உடல்.
கண்டிப்பா.
உண்மையிலேயே இது வந்து என்னன்னா சிம்பிள் விஷயம், ஆனா பெரிய அனுபவத்தை கொடுக்கக்கூடிய தகுதி.
நிச்சயமாங்க.
ஒரு மனிதருக்கு உணவு கொடுக்கறது, ஒரு ஜீவராசி இதை உணவு கொடுக்கறதுக்கு மேல இந்த நீர் கொடுக்குற தன்மை பெரிய மாற்றத்தை ஒரு மனிதனோட உடல்ல ஏற்படுத்தி கொடுக்கும். இதை நாங்க செஞ்சு அனுபவமா பெற்றதுனால இப்ப இந்த ஸ்பீச் நான் பேசுறேன்.
இன்றைய நாளை வருஷத்துல கருணையை கொடுக்கறதே ஒரு சிறந்த வேலையா இயற்கையை கொடுத்துருக்குது. அதை செஞ்சு அந்த அனுபவத்தை வந்தோம்னா அந்த அனுபவத்தின் வெளிப்பாடு இதை பார்க்கிற எல்லாருமே அந்த நீர் தொட்டியை அவங்களால முடிஞ்சா வீட்டுல மட்டுமே இல்லை மாடி மேல வீட்டுல கீழே வச்சு அதை பராமரிக்கணும். இல்லை என்னால் நாலு இடத்துலயும் வைக்க முடியும்னா வச்சு செய்யணும். இல்லை நாங்களும் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து நாங்க வாங்கி பண்ண போறோம், நம்ம கிட்ட இருக்கிற நீர் தொட்டி நீர் கிண்ணங்கள் இந்த தானிய கூடு எல்லாம் வச்சிருக்கோம். இதை வாங்கி கூட அவங்க வச்சு இந்த இருக்கிறத பயன்படுத்தும் போது பெரிய மாற்றம் வரும். ஆனா ரெகுலர் பண்ணணும், முக்கியமா நீர் வைக்கணும். இன்னைக்கு இருக்கிற சூழலுக்கு நீர் வைக்கும் போது ஒரு பெரிய மாற்றம் நம்ம உடல்ல வரும்.
நிச்சயமா.
ஏன்னா அந்த செயலோட தன்மையை நீங்க செஞ்சுனே போகும்போது தான் தெரியும். நான் சொன்ன அனுபவத்தை எல்லாத்தையும் நீங்க பெறலாம். நீங்க கண்டினியூவா அந்த செயலை செஞ்சாங்க. ஏன்னா அந்த நீர் வைக்கும் போது அவ்வளோ கட்டாயம்.
எனக்கான ஒரு விஷயமா வச்சிருந்தது.
ஏன்னா சொன்ன நீருன்றது ரொம்ப முக்கியம். நீரின்றி அமையாத உலகு. ஏன்னா உலகன்றது ஒரு உடலும். அப்ப அந்த உடலுக்குள்ள நீர் இல்லைன்னா அந்த உலகம் இருக்காது. புரியுதுங்களா?
புரியுதுங்க.
அப்போ நீர் ரொம்ப அவசியம். அப்ப நீர் வைக்கும் போது பெரிய மாற்றம் நம்மளுக்கு வருமானா ஹண்ட்ரட் பர்சன்ட் வரும். ஏன்னா அந்த செயலை செய்யும் போது நான் சொன்ன பாருங்க, உங்ககிட்ட இருக்கிற கூச்ச குணம் போயிடும், உங்களுக்கு அருவருப்பு தன்மை வந்துடும், எல்லாமே என்னென்ன உனக்குள்ள ரொம்ப கடினப்பட்டு நீ கஷ்டப்படுறியோ அதெல்லாமே ஈஸியா உன்னை விட்டு விலகி போய் உங்களுக்குள்ள ஒரு தெரியாத ஒரு பெரிய மாற்றங்கள் வந்து நீ யாருன்ற புரிதலையே கொடுக்கக்கூடிய தகுதி ஒரு நீர்க்கிணத்தை வச்சு நீ பராமரிக்கும் போது உனக்கு நடக்குமானா ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும்.
அதெல்லாம் ரொம்ப லேசாயிடும்.
அதை ரொம்ப ஆத்மார்த்தமா என் குழந்தைக்கே நான் செய்யற மாதிரி நீ ஆழ்ந்து செய்ய ஆரம்பிச்சுட்டு அதை ரெகுலர் பண்ணனா உனக்குள்ள ஒரு பெரிய அறிவும் பெரிய அனுபவமும் ஹண்ட்ரட் பர்சன்ட் வரும். இன்னைக்கு சூழல்ல கட்டாயம் நம்ம எல்லாரும் நீர் வச்சு இருக்கிற ஜீவராசி அனைத்தையும் நம்ம பாதுகாக்கணும். நம்ம ஆசைப்பட்டா அந்த ஜீவராசி பாதுகாக்கப்படும். அதனால் நம்ம பாதுகாக்கப்படுவோம். நம்ம பாதுகாக்கப்படுவோம். நம்ம யாருன்ற பெரிய அறிவை பெற்று நம்மளே இங்க நித்தியமா இங்க அனைத்துமா நம்மளா இருக்கின்ற ஒரு சரியான புரிதலை கொண்டு நம்ம எல்லா உயிருமே நித்தியமா இன்பத்துக்குள்ள போகக்கூடிய தகுதியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய தகுதி நம்மளுக்கு எல்லாருக்கும் இருக்குதானா இருக்குது. நம்மளால ஹண்ட்ரட் பர்சன்ட் புரிஞ்சுக்க முடியும். நம்மளே நீங்க சொல்ல இறைவன் சொல்றீங்க, கடவுள் சொல்றீங்க, அதுக்கு பேரு கருணை, அதுக்கு பேர் அன்பு. அந்த அன்பும் கருணையும் உன்னோட கூடி இந்த இந்த நீர்க்கிண்ணத்தை வைக்கக்கூடிய செயலும் இந்த தண்ணி வைக்கக்கூடிய செயலும் நம்ம ஆழ்ந்து செய்யும் போது நம்மளே அந்த கருணையா இருக்கிறோம், நம்மளே இறைவனா இருக்கின்றோம் நம்மளால ஹண்ட்ரட் பர்சன்ட் உணர முடியும். அப்ப நம்ம எல்லாரும் இந்த வெயில் காலத்துக்கு கட்டாயம் நீர்க்கிண்ணத்தை நீர் தொட்டியை வச்சு நம்ம பராமரிச்சு நம்மளுக்குள்ள அன்பையும் அறிவும் இருக்கக்கூடிய வேலையை நம்ம பண்ணிக்கிறதுன்றது ஒரு ரொம்ப சிறப்பா இருக்கும். இன்னைக்கு நமக்கு ரொம்ப தேவையானதா தான். அதை செஞ்சு நம்ம அந்த அனுபவத்தை பெற்றோம்னா பெரிய மாற்றம் வரும். ஏன்னா நீர்க்கிண்ணம் வைக்கிறது சிறிய விஷயம் இல்லை, அது பெரிய விஷயம். எந்த கருணையான செயலுமே சிறியதுன்னு ஒண்ணு கிடையாது, எல்லாமே பெரிய செயலும் செய்யும் தெரிஞ்சுங்க.
நிச்சயமாங்க.
ஏன்னா உண்மை அதுதான். ஆனா அந்த செயலை ஊன்றி ரொம்ப ஆழ்ந்து அது கூடயே போனீங்கன்னா அது ஒரு அனுபவத்தையும் அறிவையும் கொடுக்குன்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை.
ஆத்மார்த்தமா செய்யும்.
அதை இந்த நீர்க்கிண்ணமும் பண்ணணும்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ணணும். இதை தயவு செய்து நீங்க எல்லாரும் புரிஞ்சு நீங்க எல்லாரும் நீர்க்கிண்ணம்.
நிச்சயமாங்க. ரொம்ப அற்புதமா சொன்னீங்க.
மிக்க நன்றிமா, மிக்க நன்றி, மிக்க நன்றி.
நன்றிங்க.